லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வரை உள்ள திருவசனங்கள் இயேசு இவற்றை எல்லா மக்களுக்கும் சொல்லி முடித்த பின்பு கப்பர் சென்றார் அங்கே நூற்றுவர் தலைவர் ஒருவரின் பணியாளர் ஒருவர் நோயுற்று சாகும் தருவாயில் இருந்தார் அவர் மீது தலைவர் மதிப்பு வைத்திருந்தார் அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு யூதரின் மூப்பர்களை அவரிடம் அனுப்பி தம் பணியாளரை காப்பாற்ற வருமாறு வேண்டினார் அவர்கள் இயேசுவிடம் வந்து நீர் இவ்வுதவி செய்வதற்கு அவர் தகுதியுள்ளவரே அவர் நம் மக்கள் மீது அன்புள்ளவர் எங்களுக்கு ஒரு தொழுகை கூடமும் கட்டி தந்திருக்கிறார் என்று சொல்லி அவரை ஆர்வமாய் அழைத்தார்கள் இயேசு அவர்களோடு சென்றார் வீட்டுக்கு சற்று தொலையில் வந்து கொண்டிருந்தபோதே நூற்றுவர் தலைவர் தம் நண்பர்கள் சிலரை அனுப்பி பின்வருமாறு கூற சொன்னார் ஐயா உமக்கு தொந்தரவு வேண்டாம் நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன் உம்மிடம் வரவும் என்னை தகுதியுள்ளவனாக நான் கருதவில்லை ஆனால் ஒரு வார்த்தை சொல்லும் என் ஊழியர் நலமடைவார் நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன் என் அதிகாரத்துக்கு உட்பட்ட படைவீரரும் உள்ளனர் நான் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்கிறார் வேறு ஒருடம் வேறு ஒருவரிடம் வருக என்றால் அவர் வருகிறார் என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்றால் அவர் செய்கிறார் இவற்றை கேட்ட இயேசு அவரை குறித்து வியப்புற்றார் தம்மை பின்தொடரும் மக்கள் கூட்டத்தினரை திரும்பி பார்த்து இஸ்ரேலரிடத்திலும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை என உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார் அனுப்பப்பட்டவர்கள் வீட்டுக்கு திரும்பி வந்தபோது அப்பணியாளர் நலமுற்றிருப்பதை கண்டார்கள் இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்